ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. மேசராசி அன்பர்களே, ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானின் நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் குரு பகவான் பயணம் செய்கிறார். தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானின் நட்சத்திரம், அதே போல் மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாய் பகவான் நட்சத்திரம். மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் வரை குருவான் பயணம் செய்கிறார் ரிஷபராசியில். அதே சமயம் இதுநாள் வரை சனி பகவானின் பார்வையில்தான் மேசராசியில் குரு பகவான் இருந்தார். இனி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி பகவான் பார்வையிலிருந்து குரு பகவான் விலகி தப்பித்துக் கொள்கிறார். ஆகையால் குரு பகவானின் முழு சுபத்தன்மை இப்பொழுதுதான் செயல்படும். பல நன்மைகளை தடை தாமதம் இல்லாமல் இயக்க ஆரம்பிக்கும். ராகுவின் பார்வையில் குரு பகவான் இப்பொழுது வந்திருக்கிறார். குருவின் ஆசைகளை தூண்டுவார், ஆசைகளை நிறைவேற்றுவார், சுகபோகங்களை வாரி வழங்குவார். ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு குருவுக்கு பல நன்றி கடன் பட்டவர் போல ராகு பகவான் நடந்து கொள்வார். நினைத்த காரியத்தை வெற்றி பெற செய்வார். ரிஷபராசியில், அதாவது மேசராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருபகவான் நின்று அங்கிருந்து மேசராசிக்கு கன்னி ஆறாம் இடம், விருச்சகம் எட்டாம் இடம், மகரம் ஒன்பதாம் இடம், இந்த மூன்று இடத்தையும் குருபகவான் பார்ப்பதால் பழைய எதிரிகள், கடன் தொல்லைகள், தீராத நோய் நொடிகள் அனைத்தும் தலை தூக்கி ஆடும், மனசஞ்சலப்படும். மாமன் வீட்டு உறவுகள் எல்லாம் பகையாகும். வீண் சண்டை சச்சரவுகளால் ஏற்படும். இப்படியெல்லாம் கன்னி ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் நடக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் கோர்ட்டு கேஸ் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நோய் நொடிகள் ஆப்ரேஷன் மூலம் நோய் விலகி உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம், அடுத்தவர் சொத்து பணம் தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். பணியில் மிகவும் கவனம் தேவை. அதேபோல் ஒன்பதாம் இடத்தை மகரத்தை குரு பகவான் பார்ப்பதால் மகரம் குருவிற்கு நீச்ச வீடு. முன்னோர் ஆகியோர்களின் பெரியோர்களின் நல்லாசி பெற முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்கள். பெரியோர் இடத்தில் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். ஆன்மீக நடைபயணம் செய்யுங்கள். மேஷம் உங்கள் ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் ராசியை விட்டு தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருபகவான் வந்திருப்பதால், ராகுவின் பார்வையில் குருபகவான் வந்திருப்பதால் நினைத்தது நடக்க கவனமுடன் செயல்படுங்கள். இதுநாள் வரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். குடும்பத்தில் குதூகூலம், சுபகாரியங்கள் நடக்கும். அதே சமயம் ஒரு விபத்தும் நடக்கும். மருத்துவ செலவுகளும் திடீரென நடக்கும். பண விரயம் பல வழிகளில் செலவுகள் ஏற்படும். மாணவ மாணவிகள் அரியர்ஸ் வைத்தவர்கள் இப்பொழுது வெற்றி பெறுவீர்கள். வாகன பயணம் செய்யும் பொழுது இடது கண்ணில் வண்டு வந்து அடிக்கும். ஆகையால் பயணங்களில் கவனம் தேவை. இரண்டாம் இடத்தில் வந்திருக்கும் குரு பகவான் நன்மையை தான் செய்வார் என்றாலும் கூட அது ராகு கேது பயிற்சிக்கு பின்தான் குருவின் செயல் நல்லா இருக்கும். நீங்கள் கேட்காமலே கடன் கொடுப்பார்கள். பிறகு அந்த கடனால் வம்பு வழக்கு வரும். ஆகையால் உஷார், விழிப்புணர்வாக இருங்கள். குடும்பத்தில் சம்பந்தமில்லாத நபர்கள் வந்து பஞ்சாயத்து பேசுவார்கள். ஆனால் அவர்களால் அவர்கள் உள்வொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள். அவர்களிடம் உஷாராக பழகுங்கள். மலை மீது உள்ள முருகனை கும்பிட்டால் மலைபோல் வந்த பிரச்சனைகள் பனிபோல் கரைந்துவிடும். செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிடுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.